அடா பாவி, இப்படி குதிரை வச்சிருக்கானே இவனை பெத்ததுக்கு. யோ வந்தையா, ஒழுங்கா நீ தான் கடிச்சுன்னு ஒத்துக்க, அப்பதான் ராத்திரி என் பக்கத்துல படுப்ப, இல்லைன்னா மௌன தின்னதாண்டி.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு, நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் சார், சொல் பேச்சே கேட்க மாட்றான். எப்போ பாரு ஒயரை கடிச்சிக்கிட்டே இருக்கான். தயவு செஞ்சு வந்து தூக்கிட்டு போருங்க.
எது தவறி, தயவு செஞ்சு பாடாத, என்னால கேட்க முடியல. இப்பதானே சொன்னேன். என்னை பத்தி பேசுனதே தப்பு, இதுல ஈனி இழிப்பு வேற. மச்சி அப்படிதான் விட்டாத அமுக்குடா. இன்னைக்கு இந்த கிழவியை அமுக்கியே காலி பண்றான்.
அடி என்னடி ஃப்ரிட்ஜில் இருந்தால் கேட்க காணோம், இவன் தான் திருடி தின்னு இருப்பான். புரியும் அவனை.
ஓடிட்டல்ல பாஷா, அங்க பாத்தியா என்ன போட்டதெல்லாம் வந்தவன் போட்டோலாம் வந்திருக்கான்.
டேய் அது போட்டா இல்லடா, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்.
ஆடாப்பா வத்த, கடைசியில என்ன போட்டதெல்லாமே போய் சொல்லிட்டானா? பாவம், யார் பெத்த புள்ளையோ. வணக்கம்மா, எனக்கு எனக்கு அங்க பாரு, அடியில கையை விடுற பாரு. சீக்கிரம் சீக்கிரம் அள்ளி அள்ளி பஜிட்ட. அப்பாடா, நல்லா பெட்டு புசு புசுன்னு இருக்குடா. அப்படியே படுத்து ஒரு தூக்கம் போட்டா எப்படி இருக்கும்? யாராவது? ஐயோ சாரி மேடம்.
டேய் நான் தான் சாப்பிடுவேன்.
டேய் நான் தான் சாப்பிடுவேன்.
டேய் நான் தான்டா சாப்பிடுவேன்.
டேய் நான் தானே சாப்பிடுவேன்.
ஆஹா, இவங்க சாப்பிட மாட்டாங்க, நம்ம தூக்கிற வேண்டியதான்.
டேய் ஆடா போடா மிச்சி, பேசாம ஆளுக்கு போதே சாப்பிட்றோம். இப்ப போற மாத்தி திட்டிட்டு ஓட்டம்
டேய் பூனை மாரியா இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும். அது என்னன்னு சொல்லு.
தெரியலையே.
பூனை குட்டி.
ஐயையோ குதிரையா Comedy பண்ணிட்டாரு, ஐயையோ குதிரையா Comedy பண்ணிட்டாரு, ஐயையோ குதிரையா Comedy பண்ணிட்டாரு.
டேய் டேய் இன்னும் ரெண்டு Comedy இருக்குடா, கேட்டு போடா.
ஐயோ அந்த காமெடிக்கே தலை சுத்துது, என்னால முடியாது. ஆள விட்றாயப்பா.
எதுக்கு இவன் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கான்? என்ன பண்ண போறான் மச்சே? அச்சோ ஓடிடுச்சே.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், உன்னால ஓடிடுச்சுடா லோட்டுப்ல. எம்மா எந்திரிமா, வலிக்குதுமா எம்மா. ஐயோ உணர எங்க அம்மா எந்திரி சொல்லியா.
ஏ இந்தம்மா, உன் புள்ள மேலே ஏறி உட்காந்துருக்கே, அறிவு இருக்கா?
எது என் புள்ளையா? நான் தலைக்காணி இல்லைன்னு நினச்சேன்.
டேய் நான் வந்துட்டேன்டா.
வந்துட்டுனா அப்படி போய் உக்கார்றா, முக்கியமான வேலையில இருக்கல்ல.
டேய் நான் அந்த காட்டுக்கே ராஜாடா.
இருந்துட்டு போ. ஆமா, ஊருக்குள்ள உன்னை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்பட்டனே, உண்மையா?
என்ன விஷயம்?
உனக்கு சாப்பாடே உன் பொண்டாடி தான் வேட்டையாடி கொண்டாந்து போடுறாளாமே.
அடச்சா, இவனுக்கும் தெரிஞ்சு போச்சா?
என்னடா இது, அரை மணி நேரமா ட்ரை பண்றேன், ஏற முடியல. யோ ஓனர, என்னையா சோபா வாங்கி போட்டிருக்க, ஏறவே முடியல. முதல்ல இந்த சோபாவை மாத்தியா.
மாற்ற வேண்டியது சோபா இல்லடா, ஒன்னத்தான் ஓசில கிடைக்குதேன்னு.
யோ யோ போதுன்னு பாட்டு, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஏறிக்கிறேன், நீ கொஞ்சம் டப்பியை சாத்து. யோ போடி ஏறிட்டேன்டா. அச்சோ டைம் ஆச்சு, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட போறேன். ஓடுற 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 ஓடுற.
இவனை எப்படியாவது தடுக்கணுமே. டேய் மாப்பிள போகாத நில்றா.
தலை நீங்க கவலைப்படாதீங்க, இப்ப நான் பிடிக்கிறேன் பாருங்க. அம்மாடி.
இமயமலையே வந்தாலும் இடிச்சுக்கிட்டு போவேண்டா இந்த இடியம் என்ன யாருக்கிட்ட. ஆய் கோவிந்த சாமியா, கதவை திறடா,
அஜ்ஜோ வந்துட்டானே, இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
கதவை திற, டாய் கதவை திறடாங்கிற. ஆய் கோவிந்த சாமியை சீக்கிரம் குடுடி.
டேய் என் ஆளுகிட்ட உனக்கு என்னடா வேலை?
அச்சோ ஒன்னும் இல்லை, சும்மா
சும்மாவா? இன்னொரு வாட்டி என் ஆளு பக்கத்துல பார்த்தேன், பாத்திரத்திலே புதைச்சிரும். போடா.
ஆத்தி செஞ்சாலும் செஞ்சிருவான், கிளம்பிடுவோம்.
அடியே அரை மணி நேரம் தாண்டி லேட்டாச்சு, அதுக்குள்ள ஆளை மாத்த பாக்குற? பிச்சுரும் பிச்சு. வா, நான் மட்டும் தான் உன்னை சேட்டு அடிக்கணும்.
அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமுக்கி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்துடாம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிட்டான்னு சொல்லணும், லொல் லொல்லுன்னு கொல்லக்கூடாது சரியா? அம்மா சாப்பிட்டியா? அடே உன் வாயில வசம் வச்சு தேய்க்க அப்படி இல்லடா, சாப்பிட்டேன் எங்க சொல்லு. டேய் இந்தாடா வாங்கிக்க.
எனக்கு கையில இருக்கிறதுலாம் வேணாம், பையில இருக்கிறதா வேணாம். கொடா.
டேய் டேய் என்னடா ஹாயா படுத்திருக்க போல இருக்கு.
எதே ஹாயாவா, சும்மாரி நீ வர. எங்க அப்பா அடிச்ச அடியில அங்கங்கே லாக்காய போய் அசைய முடியாம கிடக்குறான். வந்துட்டான் ஹாயா டாயான்னுகிட்டு. டேய் என்னங்கடா, நல்லா தாராளமா சாப்பிடுங்க, எப்படி வேணாலும் கேளுங்க தரேன் சரியா?
தலை தட்டு நிறைய சாப்பாடு இருந்தா நீங்க சாப்பிடாம எங்களுக்கு தரீங்களே, எதுக்கு தலை?
அதுவா நீங்க சாப்பிட்டு பெருசா தானே நான் உங்களே சாப்பிட முடியும், அதுக்கு தான்.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
டேய் என்னடா காக்கா மாரி கத்துற?
அதுவா நேத்து கடையில காடை பிரியாணின்னு சொல்லி காக்கா பிரியாணியை கொடுத்துட்டாங்க. கோலையில போவா அப்பையில இருந்து காக்கா ஊர்ல தான் ஏன் வந்துட்டு இருக்கு.
டேய் டேய் சாரிடா, நேற்று உன் லவ்வுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாம போச்சு. சரி இன்னைக்கு என்ன செய்யணும் சொல்லு.
நீ ஒரு ஆணியும் புடுங்கணும், கிளம்பு.
டேய் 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 சொன்னா கேளுடா. டேய் அண்ணன் சொன்னா கேளுடா, அது கண்ணாடிடா, தாண்டாதடா, மூக்கு உடஞ்சிரும்டா.
யா யாரையும் மாத்த பாக்குற, அந்த ரூம்ல இருக்கு, நான் தாண்டி ஆகணும். எம்மா அடி.
என்னடா மூக்கு உடஞ்சா?
டேய் பரவாயில்லடா, ஜான் புள்ளையா இருந்தாலும் ஆண் புள்ள நிரூபிச்சு விட்ட. ஒரு அட்டம்ப்ட்ல 4 புள்ளைய பெற்றுட்டியாடா. எனக்கும் தான் ஏகையில வயசாகுது, இன்னும் ஒரு பிகரை கூட கரெக்ட் பண்ண தெரியாம சுத்திட்டு திரியிறேன்.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஹே என்ன ஆடிட்டு இருக்க, அப்படியே கடிச்சிடும். ஐ எங்க ஓடுறவா? அட ஓடாதே நில்லு. அச்சோ நம்ம கையாச்சே இது, கடிச்சா வலிக்குண்டா, வேணாம்.
ஆஹா, ஆளை காணோம். அவள் வர்றதுக்குள்ள மொத்த முட்டையும் ஆட்டையை போட்டுறவனு தான். வா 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 வா. ஆடா என்னடா அது இன்னொன்று மிஸ் ஆயிடுச்சுடா. விட்டா மாட்டேன், அதையும் எடுத்தே ஆகணும். வா வா, அட வா. ஐயா வந்துருச்சுடா. கொண்டு போய் முட்டை பிரியாணி செஞ்சு சாப்பிட்ற வேண்டியதான்.
டேய் இந்தாடா.
ஐயோ,
என் முட்டை எப்படா காண போயிட்டு இருக்குன்னு பார்த்தா நீ தான் திருடி தின்னுட்டு இருக்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம நீ பிச்சை எடுத்துங்களாம்டா. டேய் எவன் உட்காராத, இறங்குடா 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 இறங்குடா, டேய் இறங்குடா, டேய் பேசுற போ, இறங்குடா டேய். அச்சோ இறங்க மாட்டானே. அர்றா ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கணும் நினைப்பா. எப்ப போடுறா நான் என்ன பண்றேன்னு அடிச்சு ஈத்து போடுறவனதான். சிரிடி சிரி, நல்லா சிரி. இதுதான் உன்னோட கடைசி சிரிப்பு. இனிமே நீயே நினைச்சாலும் சிரிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ராத்திரி ஒன்று பண்ண போறேன், பார்த்துக்கிட்டே இரு. பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வழியே வந்து மாட்டிக்கிட்டேனே. ஆமா, இவன் பெரிய ஐஸ்வர்யா ராயி. உங்க மூஞ்ச விட எங்க மூஞ்சி நல்லா தான் இருக்கு. என்ன அங்க எங்கேயும் லைட்டா உடக்கி இருக்கு, அதெல்லாம் நாங்க பட்டி டிங்கிரிங்க பார்த்து சரி பண்ணிக்கிறோம். கிளம்பு. அச்சோ டேய் டேய் என்னடா பண்ற? ஆஹா காசாட்டியே போட்டு போறான். டேய் ஓனர மாட்டே சொல்லிடுடா.
டேய் இங்கே போறா, யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா?
எதையும் சொல்லக்கூடாதா? அது என்னால முடியாதே. ஓனரம்மா.
டேய் முறவாய, சத்தம் வந்துச்சு கொன்று மத்துக்க.
என்னைய மிரட்டுறியா? இப்ப போடுறான். ஓனரம்மா.
டேய் அங்கே பாடுறா.
எங்க பாடுறா?
அடேய் உன் பக்கத்தில் பாடுறா.
என் பக்கத்துல என்ன? ஐயோ,
டேய் நல்லா வேகமாக சாப்பிட்றா, நீ என்ன பண்ணுவே தெரியாது. இன்னும் ஒரே மாசத்துல அந்த சாப்பாடு மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிக்கிற.
எதோ ஒரு மாசமா? ஹே, நீ வெளில போய் காத்து வாங்கிட்டு வரதுக்குள்ள மொத்தத்தையும் காலி பண்ணி வைக்கிறேன். போ போ, நம்மளை பத்தி தெரியாது போல் இருக்கு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இத்தோட வீடியோ முடிச்சுக்கலாம்டா. வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு டாட்டா சொல்லு.
டாடா.